புக்லேருந்து பத்து கொஸ்டின் டெஸ்ட் பார்ப்போம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா மலேசியா. மாநாட்டுக்குரிய முதல் மொழியும் தமிழ் மொழி என்பதை பன்மொழி புலவர் அப்பாதுரை எடுத்துரைக்கிறார். பருப்பு உள்ளதா என வணிகரிடம் வினவும் வினா வகை வந்து கொழல் வினா. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் திரளை என்று இவ்வடிகளில் குறிப்பிடப்படுவது எது? கல்வி. மூதூர் இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. நெல் சோளம் முதலியவற்றின் பசுமை பெயர் வந்து பைங்கூழ். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து கலிங்கத்து பரணி. மருதத்திணையின் பறை மணமுழா. கீழ்கண்ட எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடினர்? தாய்லாந்து நாட்டு மன்னர். தவறான இணை வந்து இணைவெப்பு அனலாகி, முரண்படு மெய்மை பேரடாக்ஸ், சொல்முரண். சொல்முரண் வந்து ஆக்சிமுரண், உச்சநிலை வந்து கிளைமேக்ஸ். ஸோ இது ரெண்டு மட்டும்தான் தப்பு, மூணு அஞ்சு தான் தப்பு. குறுகினன் சரியாக பிரித்து எழுதுனா குறுகி கூட்டல் இன் கூட்டல் அன், குறுகினன். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஐந்தாம் இடம் பெற்றது. இந்தியாவில் தமிழகம் முதல் இடத்தில் பெற்றுள்ளது. அடுத்தது வந்து இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழையளவை கொடுக்கும் பருவக்காற்று வந்து தென்மேற்கு பருவக்காற்று. Thank you.